தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை அடுத்திருப்போரின் பேரிழிவுக்கு ஆளானேன். என் நண்பர்களுக்கு பேரச்சம் வருவித்தேன். என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். இறந்தோர் போல் நினைவு நின்று நான் அகற்றப்பட்டேன். உடைந்து போன மட்கலம் போலானேன். தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, நான் உம் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகளின் கையில் நின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையில் நின்றும் என்னை விடுவித்தருளும். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். உமது முகத்தின் ஒளி அடியேன் மீது வீசும்படி செய்யும். உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.